எல்லாருக்கும் வணக்கம். வசீகராவின் The Universal Laws, பிரபஞ்ச விதிகள் 90 நாள் தொடர் பயிற்சியில இன்னைக்கு 10வது நாள். 9 நாட்கள் மிகவும் வெற்றிகரமாக பூர்த்தி அடைஞ்சிருக்குது. உங்களுடைய சந்தோஷமான அனுபவங்களை WhatsApp குரூப்லையும் எனக்கு நேரிட்டும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. மகிழ்ச்சி. வெறும் நம்பிக்கையை மட்டும் கொண்டு போகாம உங்களுக்கு ஒரு புரிதலையும் உண்டாக்கக்கூடியது. விஞ்ஞானபூர்வமாக உணர்தல், விஞ்ஞானபூர்வமாக அறிதல், இந்த ரெண்டும் கலந்த நிகழ்ச்சி தான் வசீகராவுடைய பிரபஞ்ச விதிகள். நான் யார்? மூணே விஷயம் தான். எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்பாடு. இந்த மூணுலையும் உங்களுக்கு ஒரு உணர்வும் உணர்ச்சியும் ஒரு ஆற்றலும் ஆழமும் கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பா இது பிரபஞ்சத்துல தாக்கம் உண்டாகும். அதோட நீங்க எவ்வளவு நேரம் இது தொடர்ச்சியா பண்றீங்க, கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியா தொடர்ச்சியா மீண்டும் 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 தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை செய்யும் போதுதான் ஒருவன் எண்ணியதை எண்ணிய மாதிரி அடைகிறான். ஒரு மனிதனுடைய அதிர்வலைகள் 6ல இருந்து 9 அடி வரைக்கும் தன்னை சுற்றி அவன் அதிர்வலைகள் மூலம் தாக்கம் உண்டாக்க முடியும். ஆனால் அவன் எண்ணங்களும் அவனுடைய நோக்கம் பெரிய நோக்கமாக, உயர்ந்த நோக்கமாக இருந்தால், வார்த்தைகளும் செயலும் அதிர்வலைகளை உண்டாக்கக்கூடியதாக இருந்தால், தொடர்ச்சியாக செய்தால் அவன் இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை தூரம் வேண்டுமானாலும் அவன் அதிர்வலைகளை அனுப்பி அவனுக்கு தேவையான விஷயங்களை, அவனுக்கு உதவி பண்ணக்கூடிய சக்திகளை நம்ம பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. ஒரு மனிதன் அவனுக்குன்னு சில மதிப்பு இருக்கும், வேல்யூஸ் இருக்கும், அவனுக்குன்னு சில பிலீஃப் சிஸ்டம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும். அதை அனுசரிச்சுட்டு தான் அவனுடைய எண்ணங்கள் இருக்கும், அதை அனுசரிச்சுட்டு தான் அவனுடைய வார்த்தைகளும் செயல்பாடும் இருக்கும். இந்த வார்த்தைகளும் செயல்பாடையும் அவன் எவ்வளவு தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறானோ அதை அனுசரிச்சுட்டு அவனுக்கு அது ஒரு பழக்கமாகும். பழக்கம் என்பது ஹேபிட். இந்த பழக்கத்தை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக உணர்ச்சிகரமா அவன் பயன்படுத்தும் போது அது ஒரு வழக்கமாகும் அவனுடைய பிஹேவியர். இந்த பழக்க வழக்கத்தை அவன் தொடர்ச்சியாக செய்யும் போது அவனுடைய சுபாவமாக மாறுகிறது. கேரக்டர். அவன் கேரக்டர் என்னவோ அதுதான் அவன். அவனுடைய பொருளாதாரம், ஆரோக்கியம், அவனுடைய உறவுகள், மகிழ்ச்சி, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சுதந்திரமான வாழ்க்கை. ஸோ நம்மளுடைய சுபாவத்தை எப்படி உண்டாக்குறது? ஒரு வெற்றிகரமான சுபாவத்தை உண்டாக்குறதுக்கு அடிப்படை விதை என்பது நமக்கு அடுத்த 5 வருஷத்துல என்ன வேணும்னு நமக்கு தெரியும். A clear cut idea, goal, லட்சியம் உண்டாயிருக்கணும். ஆசை, விருப்பம், கனவு, இதையெல்லாம் தாண்டியது தான் உங்களுக்கு லட்சியம். அந்த லட்சியத்தின் மேல உறுதியான நம்பிக்கை இருக்கணும். நம்மளுடைய உணர்வுபூர்வமான ஒரு லட்சியமா இருக்கணும், அர்த்தமுள்ள லட்சியமா இருக்கணும். நமக்கு பயன்படுறதோட கூடி நான் இந்த சமுதாயத்துக்கும் பயன்படக்கூடிய லட்சியமா இருக்கணும். நான் யார், நம்ம யார், இப்ப நான் யாருங்கிறது கடந்த 5 வருடங்களாக என்னுடைய சுபாவம் என்ன, இனி நம்ம அடுத்த 5 வருடங்கள் நம்ம யார், யாரா இருக்க போறோம், அது தெளிவான ஒரு லட்சியத்தை போடுறதுக்காக வேண்டியும், அதுல ஆழமான நம்பிக்கையை கொண்டுட்டு வர்றதுக்காக வேண்டியும், ஒரு நல்ல ஆற்றல் மிகுந்த அதிர்வலைகளை நம்மளை சுற்றி பரப்புறதுக்காக வேண்டியும், நேர்மறையான அதிர்வலைகளை சுற்றி பரப்புறதுக்காக வேண்டியும், நம்மளுடைய வார்த்தைகளும் செயலுக்கும் ஒரு ஆற்றல் கொடுக்கிறது, அதிர்வலைகள் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் நம்மளுடைய 90 நாள் நிகழ்ச்சி. மாற்றம் வர்றது எண்ணங்களில் தாட் ப்ராசஸாக இருக்கலாம். பட் நம்ம மாற்றம் உண்டாக்குறது எங்கன்னு சொன்னால் வார்த்தைகளிலும் செயல்களிலும். இன்னைக்கு ராத்திரி நம்மளுடைய தியானம் இன்னும் கொஞ்சம் ஆழமான பகுதிக்கு எடுத்து செல்லப்படும். சந்திப்போம். வணக்கம்.